இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சிலபஸில் யூனிட் செவனில் திருக்குறள் இருபது டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதில் ஈகை அப்படின்ற டாபிக் மட்டும் பார்க்கலாம், இப்போ பார்க்கலாம். ஓகேவா? டெய்லி ஒரு ஒரு டாபிக் பார்த்தா ஈஸியாக முடிஞ்சிடும். நான் டெய்லியும் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் டெய்லியும் போடுறேன். வாங்க பார்க்கலாம். வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து. இல்லாதவர்களுக்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்குவதாகும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லாதவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை ஒரு பொருளை கொடுக்குறோம், அதுதான் ஈகை. இப்போது நமக்கு தெரிஞ்சவங்க அவங்க நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு பொருளை நம்ம கொடுக்குறோம், ஒரு கிஃப்டாக கொடுக்குற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கிஃப்டாக கொடுக்குறோன்னா அது நம்ம அவங்கக்கிட்டேருந்து இப்போ நம்ம ஒரு நமக்கு அவங்களுக்கு ஒரு பர்த்டே அப்படின்னா நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம். அப்போ நம்ம பர்த்டேக்கு அவங்க திரும்ப கொடுப்பாங்க. அந்த கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம கொடுக்குறோம்ல, அதுதான் வந்து அது ஈகை கிடையாது. யாருன்னே தெரியாமல் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் ஈகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். வறியார் கொன்றீவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. நெக்ஸ்ட், நல்லாரெனினும் கொளல் தீதே மேலுலகம் இல்லெனினும் ஈதல் நன்று. பிறரிடம் இருந்து நல்வழியில் பொருளை பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலுலகம் என்று சொல்லப்படுவது கிட்டிவிட போவதில்லை, எனினும் பிறருக்கு கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறாங்க? பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளை நம்ம ஒருத்தவங்கள்ட்டேருந்து நல்ல வழியிலே பொருளை வாங்கினாலும் அது பெருமை கிடையாது, அது சிறுமை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடை வழங்குவதால் மேலுலகம் என்று சொல்லப்படுவது கிட்டிவிடப் போவதில்லை. இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஈகை பண்ணுற ஒரு கொடை கொடுக்குறேன் அப்படின்னா அதனால எனக்கு மேலுலகம் கிடைக்க போகிறது கிடையாது. எனினும் பிறருக்கு கொடுத்து வாழ்வது தான் சிறந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லாரெனினும் குரல் தீதே நல்லாரெனினும் கொளல் தீதே மேலுலகம் இல்லெனினும் ஈதல் நன்றே. மேலுலகம் இல்லைனாலும் நம்ம என்ன பண்ணணும், ஈதல் அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம், சிறந்த வாழ்க்கைக்கு சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இல்லெனினும் எவ்வம் இல்லென்னும் இல் சாரிப்பா இள இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடைமை கண்ணே உள. தமக்குள்ள வறுமை துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவனின் பண்பாகும். இப்போது எனக்கு வந்து நிறைய வறுமை இருக்குது, துன்பம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் நான் யார்கிட்டேயும் காட்டிக்காமல் பிறருக்கு நான் ஈ ஈவது தான் உயர்ந்த குடிப்பிறப்போட பண்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க? உயர்ந்த குடிப்பிறப்பின் பண்பு என திருவள்ளுவர் குறிப்பிடுவது எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ என்ன ஆன்சர்னா, தமக்கு வறுமை துன்பத்தை தம்மோ தமக்குள்ளே இருக்கிற எனக்கு இப்போ கஷ்டம் இருக்குது, ஆனால் அதை காட்டிக்காமல் நான் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அதுதான் உயர்ந்த குடிப்பிறப்போட பண்பு. இளன் என்னும் இளன் என்னும் எவ்வ முறையாமை ஈதல், எதுவுமே சொல்லாமல் ஈதல் குலனுடைமை கண் குலனுடையான் கண்ணே உள அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு, இன்னா திறக் இன்னாதிரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாதிரக்கப்படுதல் இன்னாதிரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஈதல் பண்பு உடையவருக்கு நன் தம்மை நாடி வரும் இரவல இள இரவலரின் புன்னகை பூத்த முகத்தை கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க? ஈதல் பண்புடையவருக்கு தம்மை நாடி வரும் இரவ இரவலரின் புன்னகை. இப்போது நான் இப்போ ஈதல் பண்பு, யாரோ ஒருத்தவங்க ஈதல் பண்பாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்கள நாடி வரும் இரவலரின் புன்னகை, அவங்கள நாடி வந்து கேட்குறாங்கல்ல, பொருள் கேட்குறாங்கல்ல, அது பூத்த முகத்தை கண்டு இன்புறும் வரையில் அந்த அவங்களுக்கு கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து இவங்க சந்தோஷம் இன்புறும் வரையில் அவருக்கு இரக்கப்படுவதும் ஒரு துன்பதா துன்பமாகவே தோணும். அவருக்கு அதுவும் துன்பமாகவே தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னா திறக்கப்படுவதும் படுதல் ஈதல் இறந்தவர் இன்னா திறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காட்டும் அளவு. நெக்ஸ்ட்டு, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். பசியை பொறுத்தவரை கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும். பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை விட, இப்போது நம்ம வீட்டில் அம்மாக்கள்லாம் இருப்பாங்க, வெள்ளிக்கிழமானா விரதம் இருக்கிறேன், செவ்வாய்க்கிழமானா விரதம் இருக்கிறேன் அப்படின்னு. அந்த பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை க விட கடைப்பிடிப்பதை விட, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதை விட பசித்திருக்கும் ஒருவனுக்கு, பசியாக இருக்கிற ஒருத்தவங்களுக்கு உணவு அளிப்பது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சாரிப்பா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அற்றார் அழிபசி, சாரிப்பா ஒரே ஒரு நிமிஷம். அற்றார் அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பொழி. அக் அற்றார் அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் வழி பொருள் வழி வைப்பொழி. பட்டினி என சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது வீண் போகாது. அதுவே தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய கருவூலமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டினி என்ற சொல்லி வந்தவரின் பசி, இப்போ யாராவது ஒருத்தவங்க நான் பட்டினியாக சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களோட பசியை தீர்ப்பது, பசியை நான் தீர்க்கிறேன், அவங்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுத்தோ ஒரு ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுத்தோ அவங்களோட பசியை நான் தீர்க்கிறேன் அப்படின்னா அது வந்து வீண் போகாது. நான் அவங்களுக்கு தீர்த்தேன்ல, அது வீண் போகாது. அதுதான் நம்ம தேடிய பொருளை, நம்ம தேடி வச்சிருக்க பொருளை பிற்காலத்துக்கு உதவும் ஏற்ப, பிற்காலத்துக்கு பின்னாடி நமக்கு உதவுவதற்கேற்ப சேமித்து வைக்கும் ஒரு கருவூலம் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது, பாத்தூண் மரீஇ யவ மரீஇ யவனை பசி என்னும் தீண்ட லரிது. பாத்தூண் மரீஇ யவனை பார்த்தூண் பாத்தூண் மரீஇ யவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை. யார் வந்து யார்கிட்ட வந்து பசி அப்படின்ற நோய் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், ஈதுவக்கும் இன்பம் அறியார் கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஈதுவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஏழை எளியோருக்கு எதுவும் அளித்திடாமல் ஈட்டிய பொருளை அனைத்தையும் இழந்திடும் ஈவு இரக்கமற்றோர் பிறருக்கு வழங்கி மகிழ்வதில் ஏற்படும் இன்பத்தை அறிய மாட்டாரோ. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருக்குமே ஏழையாக இருக்கவங்களுக்கு எளியவராக இருக்கவங்களுக்கும் எந்த வித பொருளையுமே அளித்திடாமல் ஈட்டிய பொருள் அனைத்தையுமே இழந்திடும் ஈவு இரக்கமற்றோர் பிறருக்கு வழங்கி மகிழ்வதில் இன்பத்தை காண மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்குற மாதிரி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட், இரத்தலின் இன்னாது மன்ற இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமிய ரனுல் தமிழருணல் அப்படின்னா பிறருக்கு ஈவதால் பிறருக்கு ஈவதால் குறைய கூடுமோ என்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இரந்து நிற்பதை காட்டிலும் கொடுமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப பாருங்கள் கொஞ்சம். இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கறனால குறைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம் நினைக்கிறவங்க குவித்து வச்சுள்ள குவித்துள்ளை தாமே உண்வது, ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா குறைஞ்சிரும்னு நினச்சிக்கிட்டு அவங்க குவித்து அவங்க செல்வத்தை வந்து அவங்க செல்வத்தை வச்சு தானே உண்வது என்பது கையேந்தி இறந்து நிற்பது. ஒருத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நிறை க கையேந்தி இறந்து நிற்கிறாங்கல்ல அவங்கள விட கொடுமையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் திருவள்ளுவர். நெக்ஸ்ட், சாதலின் இன்னாதில்லை சாதலின் இன்னாததில்லை இனிதுவும் இனிதுவும் ஈதலினை ஈதலின் ஈதலிழ சாரிப்பா ஈதலில் இழையா கடை அப்படின்னு சொல்கிறாங்க. சாவு என்னும் துன்பத்தை விட வறியவருக்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரிது. சாவு என்னும் துன்பத்தை விட வறியவருக்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம்.